இன்று ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஐநூற்றி நாற்பத்தெட்டு உண்டான அகவல் விளக்கம். நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் அருப்பிட வகுத்த அருட்பெரும் ஜோதி. உரை விளக்கம். முன் அடிகளில் வானின்று வளியும் வளிநின்று தீயும் தோன்றி வெளி நிறை ஜோதியாய் கலந்து இலங்கும் காட்சியாய் விளங்கிட காண்பதை குறித்துள்ளார். அடுத்து அத்தீனின்றும் நீரும் நீர் நின்று மண்ணும் உருவாகி திகழ்கின்றதை குறிக்கின்றார். இடை என்ற சொல்லுக்கு கண்ணின்று அல்லது இடத்திலிருந்து என்று பொருள் கொள்ள வேண்டும். அருப்பிட என்பது அரும்பிட என்ற சொல்லின் வலித்தல் விகார நிலை. எதுகை காரணமாக இப்படி நெருப்பிடை அருப்பிட என வந்தனவான். மேற்படி பூத தோற்றங்கள் அணுக்களாக இருந்து சிறிது சிறிதாக ஒன்று கூடி திரண்டு உருப்பெறுவதால் அரும்புவதாக மொழியப்பட்டது. அருட்பெருஞ்சோதி மலர் பூத அணுக்களுக்குள் உள்ளிருந்து உயிர் உடம்புள் அரும்பி அருள் அனுபவத்தில் மலர்கின்றதாகும். அருள் அனுபவத்தில் மலர்கின்றதாகும். நன்றி, வணக்கம்.